அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, எல்லாருக்குமே இப்போ இந்த காலகட்டத்தில் முக்கியமாக நிறைய பெற்றோர்கள் ரொம்ப மன வருத்தம் அடைந்து கொண்டிருக்கிற விஷயம்தான் கல்யாணம் தாமதம் ஏன்? அதாவது தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ இன்னும் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, தாமதமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மன வருத்தத்தில் இருப்பாங்க. அந்த மன வருத்தத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா உள்ளுக்குள்ள பர்சனல் விஷயமா நிறைய இருக்கும். ஆனால் ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில ஜோசியர்கள் அவர்களுக்கு ஏதாவது விஷயத்தை சொல்லும்போது அதில் அவங்க சங்கடப்பட போகிறாங்களே அப்படின்னு சொல்லி சில ஜோசியர்கள் சில விஷயங்களை சொல்கிறது கிடையாது. ஆனால் எந்தெந்த தோஷங்களினாலே கல்யாணங்கள்லாம் தாமதமாகும் அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் நம்ம பார்க்கலாம். இது ஒரு உதாரண ஜாதகம். இந்த உதாரண ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், ரிஷப ராசியிலே சூரியன், கேது, சுக்கிரன் இந்த 3 கிரகம் இருக்கு. அடுத்த மிதுனம் ராசியிலே ஆட்சி வீட்டிலே புதன் இருக்கார். இங்கே துலாம் ராசியிலே குரு கிரகமும் செவ்வாய் கிரகமும் இருக்காங்க. விருச்சிக ராசியிலே ராகு சனி இந்த 2 கிரகமும் இருக்காங்க. சந்திரன் மகர ராசியிலே இருக்கார். இதுதான் ஒரு ஜாதகருடைய ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். நாம இதை மட்டும் வச்சு ஒரு பலன் சொல்லி தோஷங்கள் இருக்கான்னு சொல்லலாமா அப்படின்னா, இதை விட முக்கியமான ஒன்று நான் இன்டென்ஷனலாக இதில் நான் கொடுக்கல. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்க்கத்தான். என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நான் இதில் ஒன்றும் போடலை, கொடுக்கல. என்ன கரெக்டாக சொல்கிறீங்க பாருங்க, கிரக பாதச்சாரம். கிரக பாதச்சாரம் அதுவும் நாம் ஒரு கொடுக்கணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சில பேர் உங்களுடைய பையனோடைய பொண்ணோடைய ஜாதகத்தை அனுப்புங்க அப்படின்னா சில பேர் இதை மட்டும்தான் அனுப்புகிறாங்க, ராசி கட்டத்தை மட்டும் அனுப்புகிறாங்க. ராசி கட்டம் நவாம்சம் கட்டம்னு இருக்கும், ரெண்டு இருக்கு. ஜோசியர்களான எங்களுக்கு கிரகபாதச்சாரம்ன்ற விஷயத்தை நீங்கள் தனிப்பட்ட முறையில் அதில் கொடுக்கலனா கூட நவாம்சத்தை வச்சு பார்த்து கிரகபாதச்சாரத்தில் நாங்கள் தெரிஞ்சுப்போம் என்ன இதுன்னு. இப்போது இந்த ஒரு ராசி கட்டத்தை வச்சு நாம் பார்க்கும்போது ஒரு சில தோஷங்கள்னாலே கல்யாணம் தாமதமாகுது. இது ஜாதகத்தில் முதல்ல ஜாதகத்துப்படி வந்துடுறோம், அப்புறமா லௌகீகமாக அப்புறமா வரலாம். இது வந்து ஜாதகப்படி பெறலாம். ஜாதகப்படி பார்க்கும்போது என்னென்ன தோஷம் அப்படின்னா நாகதோஷம், சர்பதோஷம், காலசர்பதோஷம். அது என்ன நாகதோஷம் சர்பதோஷம் ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னா, நாகதோஷம்ன்றது வேற, சர்பதோஷம்ன்றது வேற, காலசர்பதோஷம்ன்றது வேற. நாகதோஷம், சர்பதோஷம், காலசர்பதோஷம், பித்ருதோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், புனர்பூ தோஷம். இப்படி இந்த ஒரு சில காரணங்கள்னாலே கல்யாணம் தாமதமாகுது. வீட்டில் ஜாதக புக்கை வீட்டில் வச்சுப்பாங்க. அதை வந்து ஜோசியர்கிட்ட கொடுத்தா அவங்க பார்த்து சொல்லுவாங்க. ஜோசியர்கிட்ட கொடுத்தா ரூபா கொடுக்க வேண்டியிருக்குமே, இல்லை? அது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான வேலை இல்லை? ஒரு தட்சிணைன்னு ஒன்று கேட்குறாங்க ஜோசியர்கள். ஏங்க, ஜோசியர்களுக்கு உண்டான வருமானமே நீங்கள் கொடுக்குற தட்சிணை தான். அதில் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப ஒரு ஜோக்காக இருக்கும் ஒரு விஷயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1965 ஒருத்தர் 101 ரூபா கொடுத்துருக்காரு ஜோசியருக்கு. அதையே இப்போ 2024 அதே 101 ரூபாயை கொடுக்குறாங்க. அதாவது ஜோசிய சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, எவ்வளோ தட்சிணை கொடுக்கணுன்றத ஜோசியர் கேட்கக்கூடாது. அதே நேரத்தில் தட்சிணை கொடுக்காம ஜோசியமும் பார்த்துக்க கூடாதுன்னு சாஸ்திரத்தில் இருக்கு. ஒரு நிறைய என் பையன் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான், 1.5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறா என் பொண்ணு, 1.5 லட்சம் ரூபாய் 1.75 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறா என் பொண்ணு அப்படின்லாம் பெருமையாக சொல்லிப்பாங்க. ஆனால் ஜோசியருக்கு இந்த 101 ரூபாய் 51 ரூபாயில தான் நிற்கிறாங்க. இதை கொஞ்சம் அவங்க செய்கைகள் கொஞ்சம் மாற்றிக்கணும். ஏன்னு கேட்குறீங்களா? பல லட்சங்கள் கொடுத்து கல்யாணம் பண்ண போகிறீங்க. கல்யாண சத்திரம், அதுக்கப்புறமா மற்ற இதர விஷயங்கள் எல்லாம் சேர்த்து பல லட்சங்கள் நீங்கள் செலவு பண்ணுறீங்க. ஆனால் சில காரணங்கள்னாலே நடைபெற்ற கல்யாணம் நான் ஒரு இதுக்காக சொல்ல, திடீர்னு ஒரு பிரிவினை வந்து பின்னால் கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அதுக்கு இந்த பெண்ணை கல்யாணம் பண்ண வேண்டாம், இந்த பையனை கல்யாணம் பண்ண வேண்டாம்னு சொல்கிறது கரெக்டாக பார்த்து சொல்லக்கூடியது யார் அப்படின்னா ஜோசியர்கள் தான். அதில் வந்து கொடுக்கக்கூடிய தொகை அமௌண்ட்டு அதை வந்து கொடுக்காம ஏமாத்துறது, பார்த்துட்டு ஏமாற்றுவாங்க சில பேர். நம்ம புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டோம்னு நினைப்பா அவங்களுக்கு. அப்படி இருக்க வேண்டாம். ஏமாற போகிறது யாருன்னா, ஏமாற சொன்னது நானா அப்படி என் மீது கோபமும் தானான்னு அப்போ நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கொடுக்க வேண்டிய தட்சிணையை கொடுத்துடணும். ஆனால் ரொம்ப குறைவாக தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அந்த தோஷங்கள் பார்த்தீங்கன்னா நாகதோஷம், சர்பதோஷம், காலசர்பதோஷம், பித்ருதோஷம், புனர்பூ தோஷம், செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், இதை மாதிரி இருக்குது. இதே மாதிரி சாபங்கள் இருக்கு. குரு சாபம், ஸ்திரீ சாபம், இதனாலையும் கல்யாண தாமதம் இருக்கும். இதெல்லாம் யாருக்கு சொல்ல தெரியும் அப்படின்னா ஜோசியர்களுக்கு தான் சொல்ல தெரியும். இந்த ஜாதகத்திலே பார்க்கும்போது நாகதோஷம் இருக்கு, பித்ருதோஷம் இருக்கு, புனர்பு தோஷம் இருக்கு. ஏன் அப்படின்னா, இது இந்த இடத்துலேருந்து இது பார்த்தா அது வந்து நாகதோஷம், இந்த கிரகம் இருந்தால் அது சர்பதோஷம், இப்படி இருந்தால் அது புனர்பு தோஷம், இப்படி இருந்தால் அது செவ்வாய் தோஷம் அப்படின்றது இதில் நான் விளக்கிட்டேன்னா நிறைய பேர் ஜோசியர்களுக்கு ஒரு ஜீவாம்சம், அவங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அதனால் இதை விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. பல லட்சம் ரூபாய் கொடுத்து கல்யாணத்தை நடத்துகிறீங்க. பல லட்சம் ரூபாய் கொடுத்து கல்யாணத்தை நடத்தும் போது இதையும் அவசியம் இந்த ஜோசியர்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்களை கேளுங்க. எங்கிட்ட தான் வரணுன்றது இல்லை. உங்களுக்கு யாரும் எந்த ஜோசியரும் தெரியல, உங்களுக்கு தேவை விவரங்கள் தேவைப்படுறது அப்படின்னா இந்த நம்பர் 9791084771 இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பதிவு பண்ணுறீங்க, எந்த ஊரில் இருக்க வீடு, எந்த வீட்டில் இருக்கீங்க, ஊரில் எந்த ஊரில் இருக்கீங்க, உங்களுடைய பையனுக்கா பொண்ணுக்கா நீங்கள் பார்க்குறது, அவங்களுடைய பெயர், அவங்களுடைய பிறந்த தேதி, நட்சத்திரம், நேரம், அந்த இடம், பிறந்த இடம், நட்சத்திரம் இல்லைன்னா கூட அவங்க சொல்லிட்டு, உங்களுக்கு ஜாதகம் இருந்தால் அந்த ஜாதகத்தையும் ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா கூட ஜாதகருடைய பெயர், பிறந்த தேதி, நேரம், இடம் இதை கொடுத்து பதிவாகவோ இல்லை வாய்ஸ் மெசேஜாகவோ நீங்கள் வந்து இந்த மாதிரி என்னுடைய பையனுக்கு இல்லைன்னா என்னுடைய பெண்ணுக்கு கல்யாணம் தாமதம் ஆகிட்டே இருக்குது, அதுக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பதிவு கொடுங்கள். உங்களுக்கு அதுலேயே நான் வந்து விவரங்கள் கொடுத்து ஒரு இவ்வளோ நாளுக்குள்ளே நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு நான் பதில் கொடுப்பேன். அப்போவே தட்சிணை சொல்லுவேன் உங்களுக்கு. அந்த தட்சிணை தொகையும் நீங்கள் உடனே செலுத்தி ஒரு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிடுங்க. அது பண்ணிட்டீங்கன்னா அந்த குறிப்பிட்ட 2 நாள் இல்லை 3 நாளைக்குள்ளே உங்களுக்கு முழு விவரங்களோட உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லிடுவேன். வித் சிம்பிள் பரிகாரங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்புங்கள் இந்த ஜனார்தனனை அப்படின்னு சொல்லி அடுத்த யூடியூப் வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.